வணக்கம் நண்பர்களே, ஆசிய கிண்ண போட்டியின் ஓய்வு நாள் என்று இன்று எந்த ஒரு போட்டியும் இல்லை. நேற்று ஒரு பரபரப்பான போட்டி இந்திய பாகிஸ்தான் போட்டி, நாளை இன்னும் ஒரு பரபரப்பான போட்டி இலங்கை பாகிஸ்தான் போட்டி. இரண்டிலும் பாகிஸ்தான் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பாகிஸ்தான் வீரர்கள் சில பேர் சம்பந்தப்பட்டிருக்கின்ற சர்ச்சைகள் குறித்து விரிவாக சொல்வதற்கு இந்த காணொலி. இந்திய பாகிஸ்தான் போட்டி என்று சொன்னாலே எப்படியும் சர்ச்சைகளுக்கு குறைவு இருக்காது. அதுவும் இந்த ஆசிய கிண்ணத்தொடரில் இந்தியா பங்கேற்பது சந்தேகமாக இருந்து பின்னர் பாகிஸ்தானும் இந்தியாவும் ஏதோ ஒரு இணக்கத்துக்கு ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் வழியாக வந்து போட்டி இடம்பெறுகிறது. ஆனால் அதிலே இந்தியா பாகிஸ்தானுக்கு கைகுலுக்காத ஒரு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறியிருந்தது. ஐசிசிக்கு கடிதம் எழுதுகின்ற வரை அந்த பிரச்சனை போனது. நேற்றைய நாளிலும் கைகுலுக்கவில்லை. நாணய சுழற்சிக்கு பிறகும் சரி, போட்டி முடிந்த பிறகும் சரி கைகுலுக்கப்படவில்லை. ஆனால் அது பெரிய சர்ச்சையாக மாற்றிக்கொள்ளப்படவில்லை. எதிர்பார்த்த ஒன்றாகவே அது அப்படியே தவிர்க்கப்பட்டிருந்தது. ஆனால் போட்டிக்கிடையே ஒரு சில சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. இது குறித்த சர்ச்சைகள் இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றன. சில இடங்களில் இது ஐசிசி வரை முறைப்பாடாக கொண்டு செல்லப்படலாம். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ராஜதந்திர உறவு, அரசியல் உறவு முற்றாக பாழ்பட்டு போயிருக்கிறது. கிரிக்கெட் உறவு இப்போது இருந்தாலும் இந்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்துதான் அண்மை கால தொடர்களில் இந்திய கிரிக்கெட் அணி ஆடி வருகிறது. அதற்கிணங்கத்தான் கை குலுக்கவில்லை என்ற ஒரு பிரச்சனை ஒன்று கொண்டு வரப்பட்டிருந்தது. இதை இந்தியா நாகரிகமாக நாசூக்காக தவிர்த்துக் கொண்டது. பாகிஸ்தான் இதை மிக பெரிதான ஒரு முறைப்பாடாக தங்களை அவமானப்படுத்தியதாக குறிப்பிட்டு ஐசிசி வரை போயிருந்தது. இதையெல்லாம் தாண்டி நேற்றைய நாளில் இடம்பெற்ற சில சம்பவங்கள். நேற்றைய போட்டியின் முதலாவது சர்ச்சையாகவும் பிரதான சர்ச்சையாகவும் அமைந்தது சஞ்சு சாம்சன் எடுத்த ஃபக்கார் ஜமானின் பிடியெடுப்பு. அது இப்போது வரை அநேகமான விற்பனர்களால் பிடியெடுப்பு இல்லை, தவறாக மூன்றாம் நடுவர், தொலைக்காட்சி நடுவர் சரியான ஆங்கிள், சரியான கேமரா கோணத்தை பார்க்காமல் ஆட்டம் இழப்பு வழங்கிவிட்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்தியாவே அந்த ஆட்டம் இழப்பை பெரிய அளவில் கோராத நிலையில் போட்டியின் நடுவராக இருந்தவர் தான் தொலைக்காட்சி நடுவருக்கு அதை வழங்கி அந்த ஆட்டம் இழப்பை வழங்கியிருந்தார். பெனிஃபிட் ஆஃப் the doubt, சரியான காணொலி கோணம் கிடைக்காதன் காரணமாக அந்த வாய்ப்பு ஃபக்கார் ஜமானுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்திய ஊடகங்கள் இதை பெருமளவில் நியாயப்படுத்தவும் இல்லை. போட்டியில் தீர்ப்பாளர் வழங்கிய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் பொதுவான இந்திய ஊடகங்கள் சொல்கின்றன. இதுபோல பார்த்த கேமரா கோணங்களின் அடிப்படையில் விரல்கள் கீழே இருக்கின்றன, பந்து சஞ்சு சாம்சனின் கிளவிலே கையுறையிலே பட்டுத்தான் உள்ளே போகிறது என்று நியாயப்படுத்துவோரும் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். எனவே அந்த சர்ச்சை பெரிதான சர்ச்சையாக இருக்க, அதை தாண்டி பாகிஸ்தான் வீரர்கள் ஹரிஸ் ராவ், ஃபர்ஹான் ஆகியோர் நடந்து கொண்ட விதங்கள், மைதானத்திலே அவர்கள் கிரிக்கெட்டை தாண்டி, கிரிக்கெட்டின் மாண்பை தாண்டி மைதானத்தில் வீரர்களாக அல்லாமல் வன்மத்தை தூண்டுகின்ற விதமாக, வன்முறையை தூண்டுகின்ற விதமாக இவர்கள் நடந்து கொண்டார்கள். இது கண்டிக்கப்பட வேண்டியது, தவிர்க்கப்பட வேண்டியது என்ற விமர்சனங்கள் தான் இப்பொழுது பெரிதாக வெடித்திருக்கின்றன.
நாங்கள் போட்டியை பார்த்துக் கொண்டிருந்த போது எங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒன்று, ஷஹீப் சாடா ஃபர்ஹான் தன்னுடைய இன்னிங்ஸின் போது சிக்ஸர் ஒன்றை அடித்துக் கொண்ட வேளையில் கையில் தான் வைத்திருந்த துடுப்பை துப்பாக்கி போல இல்லாவிட்டால் ராக்கெட் லான்ச்சர் போல பயன்படுத்தி ஒரு செலிப்ரேஷன், ஒரு கொண்டாட்டத்தை மேற்கொண்டிருந்தார் அந்த சிக்ஸருக்கு. இதே கொஞ்சம் கசப்புணர்வை தோற்றுவித்திருந்தது. ஒரு வன்முறை கலாச்சாரத்தை இல்லாவிட்டால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இடம்பெற்ற யுத்தத்தை ஞாபகப்படுத்துவதாக இது அமைந்திருக்கிறது. தவிர்த்திருக்கலாம் ஃபர்ஹான் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. இது துடுப்பாட்டத்தின் போது இதுதான் முதலில் ஆரம்பித்த ஒரு விடயமாக கருதப்படுகிறது. இந்திய வீரர்கள் அந்த நேரத்தில் சீண்டுவதை தவிர்த்திருந்தார்கள், இல்லாவிட்டால் சீண்டும் விடயத்தில் அவர்கள் ஈடுபடவில்லை. அதற்கு பிறகு பந்து வீசுகின்ற சூழ்நிலையில் ஹரிஷ் ராவ் எல்லை கூட்டருகே கடத்தரப்பில் ஈடுபட்டிருந்தார். ரசிகர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கோலி கோலி என்ற சாண்டிங், இல்லாவிட்டால் கோலி கோலி என்று கூக்குரலிட்டு ஹரிஷ் ராவின் பந்து வீச்சிலே மெல்பர்ன் மைதானத்தில் வைத்து டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் போது விராட் கோலி சிக்ஸர் அடித்து போட்டியை முடித்ததை ஞாபகப்படுத்தியிருந்தார்கள். அதுதான் முதலில் சீண்டலாக இடம்பெற்றதா, இல்லாவிட்டால் ஹரிஷ் ராவ் செய்கின்ற சில சமீட்சைகள் விமானம் வந்து விழுந்ததை போல, அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அண்மையில் இந்த பகல்கம் தாக்குதலுக்கு பிறகு இடம்பெற்ற சம்பவங்கள், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நேரடியாக மோதல் இடம்பெற்ற வேளையில் இந்தியாவின் விமானங்கள் பாகிஸ்தானினால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற விடயத்தை ஞாபகப்படுத்தி விமானங்கள் கீழே விழுந்தன, அப்படியே பறந்து வந்த விமானங்கள் கீழே விழுந்தன என்று சமீட்சை மூலமாக ரசிகர்களை கேலி பேசுகின்றார் சிரித்தவர். அதுபோல நீங்கள் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு செல்லுங்கள், நான் அதை பொருட்படுத்துவதில்லை என்று சொல்லியும் ஒரு விதமான சைகையை அவர் வெளிப்படுத்துகின்றார். அதைவிட முக்கியமாக அவர் காட்டிய ஆறுக்கு பூஜ்ஜியம் ஆறுக்கு பூஜ்ஜியம் என்று காட்டிய அந்த விடயம், அதாவது இந்தியாவின் விமானப்படையின் ரஃபேல் விமானங்கள் ஆறு பாகிஸ்தானிய படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பதை கிண்டலாக அவர் ஞாபகப்படுத்திய விடயம். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ரசிகர்களுக்கு இடையிலான பேண்டர்ஸ், இல்லாவிட்டால் ரசிகர்களுக்கும் வீரர்களுக்கும் இடையிலான குறும்பான மோதல் இவற்றை தாண்டி சற்று எல்லையை தாண்டி சென்று விட்டது. இரண்டு அணிகளுக்கு இடையிலான யுத்தத்தை ஞாபகப்படுத்துவதாக அமைந்துவிட்டது. கிரிக்கெட்டோடு இவற்றை நிறுத்திக் கொள்ள வேண்டும், அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு அரசியல் ரீதியிலான விடயங்களுக்கு செல்லக்கூடாது என்ற விமர்சனங்களை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறது. இதன் காரணமாக தான் ஹரிஷ் ராவ் பந்து வீச வந்த விடையில் அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் அவரோடு வசவு வார்த்தைகளால் மோதிக்கொண்டார்கள். அது ஆனால் கிரிக்கெட்டோடு சம்பந்தப்பட்டதாக அமைந்திருந்தது. அதை எல்லை மீறி ஹரிஷ் ராவ் ரசிகர்களிடம் காண்பித்திருந்தார். இது கண்டிக்கப்பட வேண்டியது, ஐசிசியின் மூலமாக முறைப்பாடு செய்து தண்டிக்கப்பட வேண்டியது என்ற ரீதியில் முன்னாள் வீரர்கள் அதுபோல கிரிக்கெட் விற்பனர்கள் ஆகியோர் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். சமூக வலைத்தளம் எங்கும் கடுமையான மோதலாக இருக்கிறது. குறிப்பாக எக்ஸ் தளத்திலே பாகிஸ்தான் ரசிகர்கள் ஒரு பக்கம், இந்திய ரசிகர்கள் ஒரு பக்கம், ஃபர்ஹான் அப்படி செய்தார், அதுபோல மிகச்சிறப்பான பதிலடியை கொடுத்திருந்தார் ஹரிஷ் ராவ் என்ற ஒரு பக்கம், இந்தியா சொன்னது காணாது, இந்தியா செய்தது காணாது என்று சொல்லி ரசிகர்கள் ஒரு பக்கம் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள். இந்தியாவின் வெற்றி தான் பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடி, பாகிஸ்தானினால் ஆடுகளத்தை இதையும் செய்ய முடியவில்லை, இதனால் இப்படி செய்து சந்தோஷப்பட்டுக் கொள்கின்றார்கள் என்று கிண்டல் அடிக்கின்றார்கள் ஒரு பக்கம் இந்திய ரசிகர்கள். சற்று எல்லை மீறி போனது போல இது இல்லை.
போட்டி முடிந்த பிறகு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஹரிஸ் ரவுஃபிடம், முப்பத்தொரு வயதான ஹரிஸ் ரவுஃபிடம் கேட்கப்படுகிறது, இந்த போட்டியின் மூலமாக பாகிஸ்தான் வீரர்களுக்கு அழுத்தம் இல்லாவிட்டால் ஒரு வீரராக உங்களுக்கு அழுத்தம் நெருக்கடி ஏதாவது இருந்ததா? அவர் சொல்கிறார், இல்லை, தனக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லை, அழுத்தமும் இல்லை, தான் ஒரு வீரராக இந்த போட்டிகளை ஆட வேண்டும், அதில் தன்னுடைய கடமையை சிறப்பான முறையில் நிறைவேற்றினேன் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். ரசிகர்களோடு இடம்பெற்ற இந்த மோதல் குறித்து கருத்து தெரிவிக்கும் போது முதலில் ரசிகர்கள் தான் விராட் கோலி விராட் கோலி என்று சொல்லி தன்னை கேலி செய்ததாகவும், தான் அதை வேடிக்கையாக எடுத்துக்கொண்டு அந்த பழைய சம்பவம் மெல்பர்னில் வைத்து இடம்பெற்ற அந்த சிக்ஸர் சம்பவத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு தான் அவர்களுக்கான பதிலை வழங்கியதாக அவர் குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே தான் செய்தது தவறு என்றும் அவர் இங்கே குறிப்பிடவில்லை. அதுபோல என்ன செய்தேன் என்று சொல்லி அவர் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் இந்த ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற விடயமானது இந்திய பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான ஆபரேஷன் சிந்தூர், இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பதாக இல்லாவிட்டால் பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய தீவிரவாதத்துக்கு பதிலடி கொடுப்பதாக ஆரம்பித்த அந்த யுத்தத்திலே நான்கு நாட்கள் இடம்பெற்றது அந்த யுத்தம். அந்த வேளையில் பாகிஸ்தானின் விமானப்படையினரால் இந்தியாவின் விமானப்படையின் ஆறு விமானங்கள் சிதறடிக்கப்பட்ட சம்பவத்தை ஞாபகப்படுத்துவதாக அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு விடயம் இதிலே, இந்த ஆபரேஷன் சிந்தூரிலே ஆறு விமானங்கள் இழந்தது பற்றி இந்தியா இதுவரை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாகிஸ்தான் தாங்கள் ஆறு விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக சொல்லி அதை விளம்பரப்படுத்தி இருப்பதாக இந்திய ஊடகங்கள் கருதுகின்றன. எனவே இந்த விடயத்திலே சர்ச்சை இருக்கும் போது இதை இப்பொழுது பெரிதாக மாற்றியிருக்கிறது பாகிஸ்தான். ஹரிஸ் ராவ் போன்ற பாகிஸ்தானின் சிரேஷ்ட வீரர் ஒருவர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருப்பது இந்தியாவின் ஊடகங்கள் மத்தியில் அதிருப்தி ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறது. இப்போது மீண்டும் இந்தியா பாகிஸ்தானோடு விளையாடக்கூடாது என்ற கோஷங்களும் எழ ஆரம்பித்திருப்பது அவ்வளவு ஆரோக்கியமான விடயம் அல்ல. இன்னொரு பக்கம் நேற்றைய நாளில் ஃபர்ஹான் காட்டிய அந்த துப்பாக்கி சுடுகின்ற சமீட்சையும் பல்வேறு எதிர்ப்புகளை கொண்டு வந்திருக்கிறது. இது பற்றி ஒரு இணக்கப்பாடு ஒன்று இரண்டு அணிகளுக்கும் இடையில் எட்டப்பட்டு அமைதியான முறையில் போட்டி இடம்பெறுவதையும் ரசிகர்களை தூண்டி விடுவதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை பொதுவான ரசிகர்களது விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இப்படியான பரபரப்பு இல்லாவிட்டால் எப்படி ஒரு சுவாரஸ்யமான போட்டியை பார்ப்பது? அதுவும் நேற்றைய நாளில் எதிர்பார்க்கப்பட்ட அளவு ரசிகர்கள் துபாய் மைதானத்துக்கு வருகை தரவில்லை என்று சொல்லப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான எதிர்கால போட்டிகள் பாதிக்கப்படக்கூடிய ஆபத்து ஒன்று இருப்பதாக பொதுவாக கருத இடம் உண்டு. ஆனால் போட்டி முடிந்த பிறகு இந்திய அணித்தலைவர் சூரியகுமார் யாதவிடம் கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு ரைவல்ரி பற்றி, இரண்டு அணிகளுக்கு இடையிலான எதிரித்தன்மை இல்லாவிட்டால் நீண்ட காலமாக பரம வைரிகளாக கிரிக்கெட்டிலே மோதிக் கொள்கின்றார்களே என்று ஒரு கேள்வி கேட்கப்படவில்லை. ரைவல்ரியா, அதாவது எங்கள் இரண்டு அணிகளுக்கு இடையில் வைரித்தனமா? இல்லை, அவ்வாறு ஒரு போட்டித்தன்மை ஒன்று இல்லை என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இப்போது அப்படி ஒன்று இல்லை. ஏழுக்கு ஏழு, எட்டுக்கு எட்டு, குறைந்தது பத்துக்கு எட்டு என்று இருந்தால் கூட நாங்கள் இதை போட்டித்தன்மை என்று குறிப்பிடலாம். இது பத்துக்கு பூஜ்ஜியம், பதிமூன்றுக்கு மூன்று என்று வரும்போது அதை எவ்வாறு போட்டித்தன்மை என்று சொல்வது? எனவே இனிமேலும் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில், அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போட்டித்தன்மை ஒன்று இருக்கிறது, ஒரு ரைவல்ரி இருக்கிறது என்று சொல்ல வேண்டாம் என்று கிண்டலாக சிரித்துக் கொண்டே சொல்லிவிட்டார் சூரியகுமார் யாதவ்.
उसको अच्छा क्रिकेट खेलना बोलते हैं और उसको राइवलरी बोलते हैं। थर्टीन जीरो, टेन वन, मुझे पता नहीं क्या स्टैट है, बट This is not a rivalry anymore.
இது பாகிஸ்தான் ரசிகர்களை நிச்சயமாக புண்படுத்துவதாக அமைந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒன்று, அண்மை காலத்தில் இந்தியா ஒரே அடியாக பாகிஸ்தானை ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் பாகிஸ்தானின் ஊடகவியலாளர்கள், விளையாட்டு ஊடகவியலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்ற ஒரு விடயம், டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அண்மை காலமாகத்தான் இந்தியா இந்த ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறது. ஆனால் பாகிஸ்தான் இந்திய நாடுகளுக்கு இடையிலான முழுமையான கிரிக்கெட் வரலாற்றை எடுத்து பார்த்தால் பாகிஸ்தான் தான் டெஸ்ட் கிரிக்கெட்டிலும் ஒரு நாள் கிரிக்கெட்டிலும் இன்னும் முன்னிலையில் இருக்கிறது. உலக கிண்ணம், ஐசிசி போன்ற இந்த தொடர்களில் தான் இந்தியாவின் முன்னிலை இருக்கிறது என்று ஆதாரத்தோடு அவர்கள் தரவு ரீதியாக காண்பிக்கின்றார்கள். இந்தியா பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கிரிக்கெட் வரலாற்றை நாங்கள் எடுத்து பார்த்தால் டெஸ்ட் போட்டிகள் அண்மை காலமாக ஆடப்படுவதில்லை என்று எங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களாக இப்பொழுது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் ஆடப்படுவதில்லை. பொதுவான ஒரு நாட்டிலே மூன்றாவது நாட்டிலே ஒரு நியூட்ரல் வென்யூவிலே டெஸ்ட் போட்டி ஆடலாம் என்று பார்த்தாலும் இந்தியா அதற்கு நேரடியாக உடனடியாக மறுப்பு தெரிவித்து விட்டது. இதுபோல ஒரு நாள் தொடராக இருந்தாலும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடராக இருந்தாலும் சர்வதேச போட்டிகள் எங்கேயாவது மூன்றாவது தரப்பு நாடொன்றில் ஐசிசி போட்டிகள் இல்லாவிட்டால் ஆசிய கிண்ண போட்டிகளில் மட்டும்தான் ஆடலாம் என்று சொல்லி இந்திய அரசாங்கம் இப்போதைக்கு இந்தியாவுக்கான அனுமதியை மட்டுப்படுத்தி இருக்கிறது. எனவே பழைய வரலாற்றை நாங்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தால் பாகிஸ்தான் விளையாட்டு நிபுணர்கள் சொல்வதைப் போல அந்த தரவுகளை எடுத்து பார்த்தால் ஐம்பத்தி ஒன்பது டெஸ்ட் போட்டிகளில் இந்தியா ஒன்பது வெற்றி, பாகிஸ்தான் பன்னிரண்டு வெற்றி. ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் நூற்று முப்பத்தி ஆறு போட்டிகளில் இந்தியா ஐம்பத்தி எட்டு வெற்றி, பாகிஸ்தான் எழுபத்தி மூன்று வெற்றி. டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் அதிலே இந்தியாவின் ஆதிக்கம் அதிகம். பதினைந்து போட்டிகள் மொத்தமாக விளையாடப்பட்டிருக்கிற நிலையில் இந்தியா பனிரெண்டு வெற்றிகள், பாகிஸ்தான் வென்றிருப்பது மூன்று வெற்றிகள் மட்டுமே. எனவே ஒட்டுமொத்தமாக அத்தனை சர்வதேச போட்டிகளையும் கூட்டி பார்த்தால் இருநூற்று பத்து போட்டிகள் மொத்தமாக இரண்டு நாடுகளுக்கு இடையே ஆடப்பட்டிருக்கின்றன. இதில் எழுபத்தி ஒன்பது போட்டிகளில் இந்தியா வென்றிருக்கிறது, எண்பத்தெட்டு போட்டிகளில் பாகிஸ்தான் வெற்றி. எனவேதான் பாகிஸ்தானின் முன்னாள் விளையாட்டு வீரர்கள், விளையாட்டு நிபுணர்கள் சொல்கிறார்கள், அப்படி இந்தியா ஒரே அடியாக எங்களை முந்திவிட்டோம் என்று சொல்ல முடியாது. முடிந்தால் டெஸ்ட் போட்டிகளிலும் ஒரு நாள் போட்டிகளிலும் பாகிஸ்தானுக்கு சவால் விட்டு பாருங்கள். இது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள், அதுவும் அண்மை காலத்தில் தான் இந்தியாவின் ஆதிக்கம் அதிகரித்திருக்கிறது என்று பதிவு சொல்கிறார்கள். எனவே இந்த ஏட்டிக்கு போட்டியான தன்மை மிக போகிறது என்பது உறுதி. இதேவேளை பந்தயக்காரர்கள் இப்பொழுது இந்திய பாகிஸ்தான் இறுதிப் போட்டி ஒன்றுக்கு தயாராகி கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதற்கு சவால் விடக்கூடிய அணிகளாக பங்களாதேஷும் இலங்கையும் இருக்குமா? இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி அதற்கான தீர்மானத்தை கொண்டு வருவதாக அமையும். இந்தியாவை பொறுத்தவரையில் இறுதிப் போட்டிக்கு செல்வது கிட்டத்தட்ட அவர்களுக்கு உறுதியாக இருக்கின்றது. அதுபோல இந்த தொடரில் மிக பலம் பொருந்திய அணி இந்தியா தான், மாற்று கருத்தில்லை. எனவே இந்தியாவுக்கு சவால் விடக்கூடிய அணியாக இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய மற்ற அணி எது? அதுபோல இந்த சூப்பர் போரிலே இந்தியா இனி ஆடப்போகின்ற இரண்டு போட்டிகளில் பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகள் இந்தியாவை வீழ்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பதையும் நாங்கள் ஆர்வத்தோடு பார்த்திருக்கிறோம். எனவே இந்த சர்ச்சைகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? இதை எதை எதை தவிர்த்திருக்கலாம், இல்லாவிட்டால் இதை ஓரளவுக்கு ஆரோக்கியமான மட்டத்திலே நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா? பதிலுக்கு இந்தியாவும் இப்படியான இந்த காஷ்மீர் தாக்குதல்கள் தொடர்பாக, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இந்தியாவும் ஏதாவது ஒரு விடயம் ஒன்றை கொண்டு வந்தால் அது சரியாக மறுபக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? இந்த விடயங்கள் இனி தொடரப்போகின்றனவா? இதைவிட முக்கியமாக இந்தியா பாகிஸ்தான் இன்னும் ஒரு போட்டியில், அதாவது சந்திப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் இறுதிப் போட்டி தான், வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? உங்களுடைய கருத்து என்ன?
கருத்துக்களை பகிர்வதோடு இன்னும் சுவாரஸ்யமான ஆசிய கிண்ண வரலாற்றில் முன்பு இடம்பெற்ற சில சம்பவங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் அவற்றையும் குறிப்பிடுங்கள். காணொலிகளாக கொண்டு வர காத்திருக்கிறேன். இது போன்ற காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டுமாக இருந்தால் தொடர்ச்சியாக இந்த A R V Loshan sports சேனலோடு நீங்கள் இணைந்திருக்க மறக்காமல் Subscribe செய்து கொள்ளுங்கள்.